Madurai Louis, it's your favorite YouTube channel.
சிவகாசியில் கடன் தொல்லை காரணமாக மகன், மகள் மற்றும் பேரக்குழந்தைகளுக்கு விஷம் கொடுத்து கொன்றுவிட்டு ஆசிரிய தம்பதி தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இது இன்றைய தினத்தந்தியில் வந்துள்ள முதல் பக்க செய்தி. விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே உள்ள ராமச்சந்திராபுரத்தைச் சேர்ந்தவர் சுந்தர மகாலிங்கம். இவருடைய மனைவி பழனியம்மாள், வயது 47. இவர்களுடைய மகள் ஆனந்தவல்லி, 29 வயது. இவர் 8 வயது சிறுமியாக இருந்தபோது சாலை விபத்தில் சுந்தர மகாலிங்கம் இறந்துவிட்டார். இந்த நிலையில் பழனியம்மாள் ஆசிரியையானார். சிவகாசி அருகே உள்ள சுக்கிரவார்பட்டி அரசு நடுநிலைப் பள்ளியில் வேலை பார்த்து வந்தார்.
இப்படியே இந்த நியூஸ் போய்கிட்டே இருக்குது. இது சம்மந்தமாக நீங்கள் பேப்பரில் டீட்டெயிலாக படிச்சுக்கலாம். இப்போ நான் என்ன சொல்ல வர்றேன்னா, எப்படி உங்களுக்கு பெத்த குழந்தைகளையும் பேர குழந்தைகளையும் விஷம் கொடுத்து கொல்ற அளவுக்கு மனசு வருது? அதுவும் ஒரு ஆசிரியர் தம்பதியர் அப்படின்னு பேப்பரில் பார்க்குறோம். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் கவர்மெண்ட் ஜாப்ஸ், அரசாங்க பள்ளிக்கூடத்தில் வேலை செய்கிறாங்க. கடன் தொல்லையில் மாட்டிக்கிட்டோம், அதனால் அந்த முடிவெடுத்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் என்னால் ஏற்றுக்கிற முடியலை. சாதாரணமாக கூலி வேலைக்கு போகிறவங்க கூட, எந்த ஒரு வருமானமும் இல்லாதவங்க கூட தங்களுடைய வாழ்க்கையை மகிழ்ச்சியாக பார்த்துக்கிறாங்க. ஏன் உங்கள் வாழ்க்கையை ஒரு திட்டமிட்டு வாழ முடியலையா? ஏன் கடன் தொல்லையில் மாட்டினீங்க? சரி, அதையும் மீறி கடன் தொல்லைக்கு போயிட்டீங்கன்னா அதை ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு ஒரு பக்குவம் இல்லையா? ஒரு முதிர்ச்சி இல்லையா? அதை ஹேண்டில் பண்ண முடியாதா? சரி, அதையும் மீறி ஒரு தற்கொலை என்ற முடிவுக்கு போகும்போது குழந்தைகளையும் பேர குழந்தைகளையும் எங்கேயாவது யார்ட்டையாவது வாழ வைக்க விட்டுட்டு போகக்கூடாதா? அவங்களையும் கொல்லணுமா? என்ன ஒரு கஷ்டமாக இருக்குது, மனசுக்கு வருத்தமாக இருக்குது. இன்றைக்கு காலையில் இந்த நியூஸ் பேப்பர் செய்தியை பார்த்தவுடன். தற்கொலை என்பது வாழ்க்கையில் முடிவு கிடையாது, தீர்வு கிடையாது. தயவு செய்து சொல்கிறேன், வாழும் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள். வறுமையோ வளமையோ, கஷ்டமோ நஷ்டமோ, எப்போதுமே எல்லா நேரத்திலும் வறுமையிலும் கஷ்டத்திலும் பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் நம்மால் வாழ முடியும் என்ற நம்பிக்கை கொண்டு நாம் வாழ வேண்டும். என்னுடைய யூடியூப் சேனல் வியூவர்ஸ் எல்லாருக்கும் நான் இதை சொல்கிறேன். கண்டிப்பாக என்ன பிரச்சனையானாலும் தற்கொலை என்ற ஒரு தீர்வுக்கு போகவே போகாதீங்க, அந்த முடிவு எடுக்காதீங்க. Thank you, bye bye.